தகவலை கேள்விப்பட்ட நெட்டிசன்கள் ஆச்சரியத்தில் அடைந்துள்ளனர். இது ரொம்ப சாதாரண ஒரு விஷயந்தான். ஏன்னா வந்து சுந்தர் சியுமே சரி, குஷ்பு மேடமை வந்து முறைமாமன் படத்தில் தான் வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிச்சி அவங்களுக்குள்ள லவ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி அவங்களோட இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. அதே மாதிரி தான் ராஜ்குமார் சாரும். ஸோ அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரும் அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே பண்ண தான் செஞ்சுருக்காரு. எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. தேவயானி மேடமும் கோலங்கள் நாடகங்கள் மூலமாக பிரபல எல்லா வீட்லேயுமே வந்து பிரபலமாயிட்டே இருந்தாங்க. அவங்க அப்போ வந்து முன்னணி ஹீரோக்களோடு நடித்தது மட்டும் இல்லாமல் முன்னணி கதாபாத்திரமாக வந்து கோலங்கள் நாடகங்கள் மூலமாக எல்லா சீரியல்லையும் வந்து களை கட்டிட்டு தான் இருந்தாங்க. அதுதான் தேவயானி மேடம். தேவயானி மேடத்தை பற்றி சொல்லணும்னா இது மட்டும் பத்தாது, இன்னும் நிறையா வீடியோஸ் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா அவங்க நடித்த எல்லா படங்களுமே பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டில் தான் இருந்திருக்கு. அவங்க நடித்த சூரியவம்சம் படம்.